தாய் தமிழ் உறவுகளுக்கு சுரேஷ் பாபுவின் அன்பு வணக்கங்கள். இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது Salem த்தில் சூரமங்கலம் பகுதியில் இருக்கக்கூடிய talema அப்படிங்கக்கூடிய ஒரு எலக்ட்ரானிக் அண்டு எலக்ட்ரிக்கல் பொருட்களை தயார் பண்ணக்கூடிய ஒரு ஜெர்மன் நாட்டு நிறுவனம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் துவக்கப்பட்ட அந்த நிறுவனம், ஏறத்தாழ இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்த அந்த நிறுவனம், இன்னைக்கு அந்த நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய ஐநூறு தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக இருக்குது. இதை கேட்கக்கூடிய ஆட்சியாளர்கள், நம்ம தமிழ்நாடு திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் அதில் எந்த ஒரு அக்கறையும் காட்டுறதில்லை. இதை தொடர்ந்து இங்கு நடக்கக்கூடிய இந்த ஆட்குறைப்பு, தொழிலாளர் நிறுவனம் மூடுறதுன்னு சொல்லக்கூடிய இந்த நிலையெல்லாம் தொடர்ந்து போராடி எதிர்த்து அந்த தொழிலாளர்கள் பாதுகாப்பிற்காக போராடிட்டு இருக்கக்கூடியது நம்ம Salem மாவட்ட நாம் தமிழர் tholirsangam தான் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் thangam அவர்களுடைய தலைமையில் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. அந்த talema நிறுவனத்திலையும் நம்மளுடைய tholirsangam இருக்குது. அங்கே பல கட்சிகளுடைய தொழிற்சங்கமும் இருக்குது. இருப்பினும் அந்த தொழிற்சங்கங்களை விட அவர்கள் பெயரளவில் தான் அவங்க வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நிறுவனத்துக்கு விசாரித்த போது அந்த நிறுவனத்துக்கு சில சங்கங்கள் சாதகமாக இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து களத்தில் அந்த தொழிலாளர்களுடைய நலனுக்காக நம்மளுடைய நாம் தமிழர் தொழிற்சங்க பேரவை தொடர்ந்து அங்கே போராடிட்டு இருக்கு. என்ன அங்கே நடக்குது, அதை பற்றி தான் நம்ம இந்த காணொலி நம்ம பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் துவங்கப்பட்ட அந்த நிறுவனம், ஆயிரம் பேர்த்தோட துவங்கப்பட்ட அந்த நிறுவனம் ரெண்டாயிரத்து ஏழு காலகட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி, ஆட்களை குறைச்சி ஐநூறு பேர்த்துக்குள்ளே கொண்டாந்து நிறுத்திட்டா அந்த நிறுவனம். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சம்பள ஊதிய உயர்வு இதையெல்லாம் தர மறுக்கிறாங்க. நம்முடைய நாம் தமிழர் தொழிற்சங்க பேரவை அப்போ இருந்தே அதற்கான பணிகளை அவங்க போராடிட்டு இருக்காங்க. ஆரம்பத்திலேருந்து பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. இதற்கிடையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த talema அப்படிங்கக்கூடிய இந்த நிறுவனத்தை காமிக் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வாங்கப்பட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு எந்த ஒரு ஆதாரத்தையும் அங்கே சொல்லல. இந்த talema நிறுவனம் காமிக் நிறுவனத்துக்கு எப்போ மாறுச்சோ அப்படின்னு சொல்கிறதுல இருந்து இந்த பிரச்சனைகள் அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய நோக்கம் இந்த நிறுவனத்தை மூடிடணும். அது இல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இருபது ஆண்டுகள் இருபத்தஞ்சி ஆண்டுகளாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு ஆட்குறைப்பு பண்ணி அவங்களுக்கு ஒரு ஒரு நாள் டு ஒரு நாள் வேலை கொடுக்கறது, அவங்கள எப்படியோ ஒன்று வெளியேற்றணும். ஆனால் இங்கே ப்ரொடக்ஷன் வந்து நடந்துகிட்ருக்கு. அதுக்கு என்னென்னலாம் இடையூறு பண்ண முடியுமோ அதெல்லாம் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. இதற்கிடையில் இந்த நிறுவனத்தில் ஏற்கனவே பணியாற்றிட்டு இருந்த ஸ்டீஃபன் பெர்னாண்டஸ் அப்படிங்கக்கூடிய ஒருவரை இருபத்தி ஒன்றில் வெளியே போனவர், பணி ஓய்வு முடிஞ்சு வெளியே போனவரை மறுபடியும் இருபத்தி மூணு காலகட்டத்தில் மறுபடியும் உள்ளே கொண்டாடுறாங்க. அவர் வந்ததுக்கு அப்புறம்தான் இந்த பிரச்சனைகள், இந்த ஆட்குறைப்பு, lay off பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள், கம்பெனியை மூடுறேன் அப்படிங்கிறது, இது எல்லாமே இந்த ஸ்டீபன் பெர்னாண்டஸ் அப்படிங்கிறவரை வச்சு தான் அந்த நிறுவனம் இயக்குது. இதை நாம் தமிழர் tholirsangam கடுமையாக பல போராட்டங்களை, உள்ளிருப்பு போராட்டம், உண்ணாவிரதம், இந்த மாதிரி பல போராட்டங்கள் எடுத்து இதை தடுத்து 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 நிறுத்துறதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதற்கிடையில் கடந்த முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த நிறுவனத்தில் ஒரு கூட்டம் போட்டு மொத மொத அங்கே தான் லே ஆப்புங்கிறத பற்றி அந்த கூட்டத்தில் சொல்கிறாங்க. முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சொல்கிறாங்க. பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நோட்டீஸ் போர்டில் நோட்டீஸ் ஓட்டுறாங்க. இந்த மாதிரி நாம் lay off பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அவங்க அறிவிக்கிறாங்க. இதை எதிர்த்து பன்னெண்டாம் தேதியே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய நாம் தமிழர் tholirsangam மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு கடிதம் கடிதம் மூலமாக ஒரு மனுவை தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி இவங்க இந்த முறையற்று லே ஆஃப்ங்கிறத அறிவிக்கிறாங்க, இதை உங்கள் கவனத்துக்கு கொண்டார, இந்த பிரச்சனையை முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு நம்ம ஆட்சியாளர்கள் தான் எப்படி இருப்பாங்க, எதை பற்றியும் கண்டுக்கிறதே இல்லை. மறுபடியும் கலெக்டர்கிட்ட இருபத்தி அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு நேரடியாக கொண்டு போய் மறுபடியும் கொடுக்குறாங்க. ஏற்கனவே பன்னெண்டாம் தேதி கடிதம் மூலமாக அனுப்புனது, அதுக்கு எந்த பதிலும் இல்லை. மறுபடியும் இருபத்தி அஞ்சாம் தேதி நேரடியாக கொண்டு போய் மனு கொடுக்குறாங்க. இப்படி இந்த தடுக்கிறதுக்கு இந்த லே ஆப்பை இந்த கம்பெனி மூடுறங்கிறத மிரட்டிட்டு இங்கே இருக்கிறவங்களுக்கு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ஒர்க் பண்ணவங்களுக்கு நாங்கள் மூணு லட்சம் தரேன் ரெண்டு லட்சம் தரேன்னு சொல்லி அவங்கள வெளியேற்றுறதுக்கான முயற்சிகளும் நடந்துகிட்டு இருக்கு. இதையெல்லாம் தடுத்துட்டு இருக்கிறது நம்ம நாம் தமிழர் tholirsangam. அவங்களோட ஒத்துழைப்பாக பாரதிய மஸ்தூர் சங்கமும் இருக்குது. இது இல்லாமல் அங்கே admk சங்கம் இருக்குது, DMK சங்கம் இருக்குது, விடுதலை சிறுத்தைகள் இருக்குது. இப்போ இவங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க வெளியில் மக்களுக்கு போராடுற மாதிரி அந்த அந்த தொழிலாளர்களுக்கு போராடுற மாதிரி ஒரு பாவனை காமிச்சிட்டாலும் சிஐடியு ஏஐடியு அனைத்து சங்கங்களும் இருக்குது. இவங்களையெல்லாம் மறுபடியும் வச்சு ஒரு ஜீவோவே வந்து ஒரு கூட்டம் போட்டு இவங்கெல்லாம் ஒப்புதல் தந்துட்டாங்க, அதனால் lay off அப்படிங்கிறத ஒரு அரசாணையம் மூலமாக அறிவிக்கிறாங்க. இதை எதிர்த்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அங்கே உச்சநீதிமன்றத்தில் நம்ம வந்து ஒரு வழக்கை வந்து ரிட் பெட்டிஷன் போடுறோம். இதை தடுத்து நிறுத்துறதுக்கு தொழில்துறை அதிகாரிகளை சந்திக்கிறது, அமைச்சர்களை சந்திக்கிறது, கூடுதல் ஆணையாளரை சந்திக்கிறது, இப்படி தொடர்ந்து போராட்டங்களை நம்மளுடைய நாம் தமிழர் tholirsangam தொடர்ந்து அங்கே முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது இருந்தாலும் அவங்களுக்கு இந்த நிர்வாகம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சில சங்கங்களை வச்சுக்கிட்டு நம்முடைய சங்கம் மட்டும்தான் தொடர்ந்து அந்த ம அங்கே இருக்கிற தொழிலாளர்களுக்காக போராடிட்டு இருக்கிற சங்கம் நாம் தமிழர் tholirsangam. ஆனால் மற்ற சங்கங்களை வச்சுக்கிட்டு இவங்க எங்களுடைய உற்பத்தியை எங்களுக்கு இங்கே நிறுத்த போகிறோம், எங்களுக்கு பெரிய ஆர்டர்ஸ் இல்லை, ஏதோ ஏதோ காரணங்கள், என்னென்ன காரணங்கள்லாம் சொல்ல முடியுமோ இந்த நிறுவனத்தை மூடிட்டு போகணும், இல்லை இங்கே இருக்கிற கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பது பேர்த்த ஆட்குறைப்புன்னு ஒன்று அறிவிக்கிறாங்க.
மீதி இருக்கிற இரநூத்தி எழுபது பேரை வச்சுக்கிட்டு வச்சிட்டு இருக்காங்க. இரநூத்தி முப்பது பேர்த்துக்கு ஆட்குறைப்பு பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு நாள் டு ஒரு நாள் வேலை கொடுக்கறது. ஆனால் அங்கே விசாரித்தா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க வெளியில் வந்து பாண்டிச்சேரி, சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர் இங்கெல்லாம் இந்த பொருள், இந்த எலக்ட்ரானிக்ஸ் எலக்ட்ரிக்கல் பொருளை இங்கே ரெடி பண்ணி கொண்டாந்து பண்ணுறாங்க. ஏதோ ஒரு விதத்தில் இங்கே வேலை இல்லை, இங்கே ஆர்டர் இல்லை, இப்படி பல காரணங்களை இந்த நிறுவனம் சொல்லி இந்த நிறுவனத்தை நம்பி கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளாக பணியாற்றியவங்களுக்கு எந்த ஒரு பெரிய இழப்பீடெல்லாம் கொடுக்காம அவங்கள வந்து குறைந்த அந்த ஊதியம், கிட்டத்தட்ட அவங்க இன்னும் ஒரு இருபது ஆண்டு காலம் பணியாற்றக்கூடியவங்களை இப்போயே வெளியில் போனால் நான் மூணு லட்சம் தரேன், நாலு லட்சம் தரேன், அவங்கெல்லாம் வாங்கிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க, நாம் தமிழர் tholirsangam தான் தடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் tholirsangam இவங்களுடைய உரிமைகளுக்காகவும் இவங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கக்கூடிய சலுகைகளை பெற்றுத்தரத்துக்கும் தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். நம்ம ரெட் பெட்டிஷன் போடுறோம், ரெட் பெட்டிஷன் போட்டால் அங்கே நீதிபதியை மாற்றுறாங்க. ஏதோ ஒரு காரணங்களை சொல்லி தள்ளி தள்ளி போடுறாங்க. இங்கே போனால் அங்கே பேச்சுவார்த்தை நடத்துங்கிறாங்க. இந்த ஒரு கூட்டத்துக்கு நான் கூட ஒரு ரெண்டு கூட்டத்திற்கு நான் போயிருக்கேன். இதற்கிடையில் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு இரநூத்தி முப்பது பேர்த்துக்கு ஆட்குறைப்பு பண்ணி அவங்க உங்களுக்கு தனித்தனியாக வீடுகளுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சு நீங்கள் இந்த மாதிரி ஆட்குறைப்பு பண்ண போகிறோம் இப்படி அவங்கள பயமுறுத்துறது, ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்கள பயமுறுத்தி அவங்கள வெளியேற்றுறதுக்கான முயற்சி. அங்கே விசாரிச்சா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குறைந்த சம்பளத்துக்கு கான்ட்ராக்ட் மூலமாக வெளியிலிருந்து ஆட்களை கொண்டாந்து இப்போ இவங்களுக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்கள இப்போ வந்து இப்போ lay off பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் டு நாள் வேலை கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ரூபா தான் அவங்க கையில் வருது. மீதி அந்த பாஞ்சாயிரம் ரூபாய் கிடையாது. அந்த இழப்புக்காக அவங்க போராடிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க வந்து வெளியிலேருந்து ஒரு பத்தாயிரரூபா பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆளை போட்டு அந்த வேலையை செய்யணுங்கிறதுக்காக இங்கே பணி நிரந்தரம் பண்ண இவங்களை வெளியேற்றுறதுக்கான பல முயற்சிகள் நடக்குது. அது lay off ஒரு மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இவங்களுடைய நோக்கமே இதை இந்த நிறுவனத்தை க்ளோஸ் பண்ணணுங்கிற நோக்கத்தில் இருக்காங்க. இது அரசும் இதுக்கு இவங்ககிட்ட அரசுக்கிட்ட போய் நம்ம tholirsangam முறையிடனா முறையிடனா இவங்க என்ன சொல்கிறாங்க, இதை போய் இந்த கலெக்டர் இவரை போய் பாருங்கள், லேபர் ஆஃபீஸை போய் பாருங்கள், அவங்கள பாருங்கள், இப்படி ஏதாவது ஒன்று சொல்கிறது. ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறதுன்னா ஒரே ஒரு முறை சுற்றுலாத்துறை அமைச்சரை வச்சு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தையில் இதை பார்த்து விரைந்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் இப்படி நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம tholirsangam போராடி அந்த ரெண்டாவது தடவை இவங்க lay off பண்ணதை அது வேணான்னு சொல்லி தடை வாங்கியிருக்காங்க. அந்த தடைக்கு அப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா லே ஆஃபுக்கான வேலைகள் தான் நடந்துகிட்ருக்கு. இந்த நிறுவனத்தை மூடுறதுக்கான வேலைகள் தான் நடந்து நடத்திட்டு இருக்காங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆளும் அரசு வந்து பார்த்திங்கன்னா இந்த talema நிறுவனத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நிலையில தான் இருக்காங்கிறத அங்கே இருக்கிற தொழிலாளர்கள் சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு அந்நிய முதலீடு உள்ளே கொண்டாந்து தொழில் தொடங்கணும் தொழில் தொடங்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வருஷமாக இருக்கக்கூடிய இந்த நிறுவனத்தை இப்போ மூடுறன்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனால் இந்த நிறுவனம் நல்லா இயங்கிட்டு இருக்கக்கூடிய நிறுவனம். ஆனால் இதை ஏதோ காரணம் சொல்லி இதை வந்து இங்கே குறைந்த சம்பளத்துக்கு ஆளை வச்சு பண்ணணுங்கிறதுக்காக பல விஷயங்களை பண்ணுறாங்க. ஆனால் வெளி அந்நிய முதலீடை உள்ளே கொண்டாருங்கன்னு யோசிக்கிற இந்த அரசாங்கம் இங்கே இருக்கக்கூடிய ஐநூறு தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக இருக்குது. இதற்கு பெரியதாக அக்கறை காட்டதா இல்லை. இவங்க சிஎம் செல்லுக்கு அனுப்புறது, தொடர்ந்து போராடிட்டே இருக்கிறாங்க, தொடர்ந்து போராடுறாங்க. ஆனால் ஆட்சி அதிகாரம் இவங்க கையில் தானே இருக்குது. அந்த நிர்வாகத்துக்கு இவங்க ஆதரவாக இருக்கிற மாதிரி தான் தொழிலாளர்களும் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி தான் தொடர்ந்து அங்கே போராடிட்டு இருக்கு. இதற்கிடையில் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆட்குறைப்பு மனு அந்த அந்த சொன்ன தகவலை இவங்க அரசு வந்து ரத்து பண்ணுது தொடர் முயற்சிக்கு அப்புறம். இருந்தாலும் மறுபடியும் பதினேழு பதினொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்குறைப்பை மறுபடியும் கொண்டாடுறாங்க. அதை மறுபடியும் ரத்து பண்ணுறது இப்படியே நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இருபது பதினொன்று இருபத்தி நாலு கடந்த ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நிறுவனத்தை மூட போகிறேன் அப்படின்னு இப்போ அடுத்த ஒரு நம்ம ஏற்கனவே அவங்களோட திட்டத்துக்கு பிரகாரம் அதற்கான வழிமுறைகளை தேடிட்டு இருக்காங்க. தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை கடந்த மூணு ஆண்டுகளாக இந்த ஸ்டீபன் பெர்னாண்டஸ் அவர் உள்ளே வந்ததுலேருந்து ஒருவேளை அந்த நிறுவனம் இவரை வச்சு தான் அந்த இயக்குது. அப்போ இங்கே ஆனால் ஸ்டோரு அங்கே ஸ்டோரில் பார்த்தீங்க அப்படின்னா உற்பத்தி செய்த பொருட்கள் வெளியிலேருந்து தயாரித்த பொருட்கள் உள்ளே இருக்குது, அதை இங்கேருந்து வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறாங்க. அப்போ இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இங்கே இருக்கிற ஆட்களை வெளியே ஏற்றணும். அதுவும் அவர்களுக்கு உரிய இழப்பீடு கொடுத்தா கூட இவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் சில பேர் இருக்கிறாங்க. எப்படின்னா அந்த உரிய இருபது ஆண்டு காலம் பணி இருக்கும்போது அவங்கள அதற்கு உண்டான ஒரு இழப்பீடு கொடுத்தா பரவாயில்ல. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, வெறும் சொற்ப காசுகள் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுத்து நீ வெளியே போயிடு அப்படின்னு தனித்தனியாக நோட்டீஸ்லாம் அனுப்புறது அனுப்பி அவங்களுடைய மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டு இருக்காங்க. ஆனால் இதை நாம் தமிழர் tholirsangam விட போகிறதில்ல, நிச்சயம் தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். இதற்கு அண்ணன் கூட அறிக்கை கொடுத்துருக்காங்க, இந்த talema நிறுவனத்தை இப்படி பண்ணுறதை அரசு உடனடியாக தீர்த்து வைக்கணும்னு அண்ணன் அறிக்கை கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து இதை பற்றி நம்ம நாம் தமிழர் tholirsangam போராடிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு இன்னும் ஒரு விடிவு கிடைக்கல. இதே மாதிரி நிலை நீடிச்சா அங்கே பல தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் இழந்து தற்கொலைக்கு கூட போகக்கூடிய சூழல் இருக்குது. ஏன்னா மாதம் மாதம் கமிட்மெண்ட் இருந்தது அவங்களுக்கு ஒரு முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தவங்களுக்கு திடீர்னு இப்போ ஒரு கடந்த ரெண்டு ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா பாஞ்சாயிரரூபா பதினாறாயிரரூபா கையில் வாங்குறாங்க. அதுவும் இல்லை அப்படிங்கிற சூழலில் வரும்போது அவங்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாயிடும். பல பேர் தற்கொலை பண்ணக்கூடிய சூழலும் வந்துடும். பெரிய குடும்பத்தில் பெரும் பிரச்சனைகள் ஏற்படும். இதற்கெல்லாம் பொறுப்பு talema நிர்வாகம் மட்டுமல்ல, இங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் திமுக அரசும் இதுக்கு பொறுப்பேற்றுக்கணும். நிச்சயம் இதுக்கு தீர்வு கிடைக்கலை என்றால் நாம் தமிழர் tholirsangam தமிழ்நாடு முழுக்க இருக்கிற தொழிற்சங்கங்களை ஒன்றிணைத்து மிகப்பெரிய போராட்டங்களை அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தலைமையில் முன்னெடுப்போம். இந்த talema நிர்வாகம் உடனடியாக இங்கே இருக்கிற பணியாளர்களுக்கு ஒரு வேலையை உறுதி செய்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை காக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாத்துடைய எதிர்பார்ப்பும், நாம் தமிழர் தொழிற்சங்க பேரவையினுடைய எதிர்பார்ப்பும் அதுதான். இல்லை என்றால் போராட்டமே தீர்வு.